பயந்து கொண்டு இருக்கீங்களா? பயத்திலே வாழ்ந்துட்டே இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளாக பயம், ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு விதமான பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அமைதலாக இல்லை, என் இருதயம் துதித்து கொண்டே இருக்கிறது, என் இருதயம் பிரச்சனையாக சிந்தித்து கொண்டு இருக்குது, என் சிந்தனை, என் இருதயம், என் சரீரம் கூட ரொம்ப பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் ஒரு வார்த்தை. ஏசப்பா சீஷர்கள் எல்லாரும் படகுல போகும்போது அந்த படகுல அவர் தூங்கிட்டு இருக்காராம். அவர் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் வன் படகு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நடு கடல் வருது. அந்த நேரத்தில் கடல் கொந்தளிக்குது, கட அலைகள் அதிகமாக மோதி அடிக்குது. எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். புயல் வந்தாலே நம்ம கதவு சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், வெளியே போக மாட்டேங்கிறோம். ஆனால் இவங்க கடலில் இருக்காங்க, எப்படி இருக்கும் படகு, எப்படி அமிழ்ந்து போகத்தக்கதான சூழ்நிலை உருவாகுது. ஆனால் அங்கே யார் இருக்கா? ஏசப்பா தலையணை வச்சுட்டு தூங்கிட்டு இருக்காரு. அப்போ பாருங்கள், எல்லாரும் ஏசப்பா கிட்ட ஆண்டவரே ஆண்டவரே எங் எங் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையான்னு சொல்கிறாங்க. ஆண்டவர் உடனே எழுந்து என்ன சொல்கிறார் பாருங்களேன். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலா இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஏசப்பா செய்த அநேக அற்புதங்கள்ல இது ஒரு வித்தியாசமான ஒரு காரியங்க. ஏன்னா நான் அமைதியாக இருந்தேன், நான் உங்கள் கூட இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டாலும், இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அமைதலாக இரு, இறையாதே. இருதயத்தை பார்த்து அமைதலாக இரு, இறையாதேன்னு சொல்லுங்கள். ஹல்லேலூயா. சொல்லிக்கிட்டே இருங்க. சிந்தனை பற்றி இது எப்படி நடக்குமோன்னு சிந்தனை சொல்லிக்கிட்டே இருக்கும். அமைதலாக இரு, இறையாதே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் சரீரத்தில் இருக்கிற செவிகளுக்கும் உங்கள் சரீரத்தில் இருக்கிற அவயங்கள் ஒவ்வொன்றும் ஒரே சிந்தனையாக யோசிக்க ஒரு திட மனதை, ஒரு திட தைரியத்தை கொடுக்கும். இதை தான் ஏசப்பா நம்மளை செய்ய சொல்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஐயோ இந்த நோய், இந்த வியாதி அவங்களுக்கு இருந்தால் அந்த வியாதி எனக்கு வந்துடுமோ, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் எனக்கு இந்த பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு தான் நம்ம சிந்தித்து கொண்டு இருக்கிறோமே தவிர நம்ம என்ன சொல்கிறது இல்லை, இதெல்லாம் எனக்கு வராது, ஏசப்பா என் கூட இருக்கார், அவர் ஒன்றும் என்னை இப்படி கைவிட மாட்டார், வந்தாலும் நான் ஏசப்பாவுக்கு நான் நன்றி சொல்லுவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? சொல்கிறது இல்லைங்க. இனிமேலாவது சொல்லுங்கள் பாருங்கள். சீஷர்கள் ஏசப்பா செய்த அற்புதத்தை அநேக கண்கூடாக பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களும் பயந்தபோது நம்ம ஏமாத்துறோம், நமக்கு பயம் வரும். ஆனால் அந்த செகண்டில் அமைதலாக இரு, இறையாதே. யாராவது உங்களுக்கு விரோதமாக எழும்பி பேசினாலும் அமைதலாக இரு, இறையாதேன்னு சொல்லி பாருங்களேன், ஒரு வித்தியாசம் ஏற்படும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். கர்த்தர் தாமே உங்கள் வாழ்க்கை உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. ஆமீன். பயந்து கொண்டு இருக்கீங்களா? பயத்திலே வாழ்ந்துட்டே இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளாக பயம், ஒவ்வொரு நாள்.